வந்து காவேரி வந்து கேள்வி கேட்பாங்க, நீங்கள் பார்த்து வெண்ணிலா வெயிட்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, ஒரு நாள் நைட்டெல்லாம் நான் முழிச்சுன்னு இருந்தேன், உங்ககிட்டேருந்து ஒரு ஃபோன் கால்ஸாவது நான் வருமான்ட்டு நான் தூங்கக்கூட இல்லைன்னும் போது, என்ன காவேரி இப்படி சொல்லிட்டேன், உனக்கு எத்தனை மிஸ்டு கால் இருக்குது பாரு உன் ஃபோனில், உனக்கு நான் மெசேஜெல்லாம் போட்டேன், இங்கே வந்து குமரனும் நிவினும் வந்திருக்கிறாங்க, என் கூட அவங்க மூணு பேரை நாங்கள் இருக்கிறோம், நீ எதுவும் பயப்படாத காவேரி, இங்கே நாங்கள் எல்லாமே சேஃபாக தான் இருக்கிறோம், நான் உனக்கு எத்தனை வாட்டி மெசேஜ் போட்டுக்கிறேன், நீ அதெல்லாம் தெரியாத இப்போ என்னை வந்து கேள்வி கேட்குற, ஓஹோ என்னை நீ சந்தேகப்படுறியா காவேரின்னும் போது அப்போ காவேரி வந்து ரொம்ப உசாயிருது. ஓஹோ இது எல்லாமே வந்து அப்போது ராகினி தான் என் செல்ஃபோன்லேருந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணியிருக்கிறானோன்னே அப்போ காவேரி வந்து கேட்கும், சரி நீங்கள் ஏன் வெண்ணிலா வந்தோடனையும் என்ன நீங்கள் அப்படியே வெண்ணிலாவை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி ரொம்பவே பண்ணீங்கன்னும் போது, ஆமாம் காவேரி, அவளுக்கு வந்து சுயநினைவு இல்லைல்ல, நான் என்ன பண்ணட்டும், யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நான் அப்படி தான் அக்கறைப்பட்டு இருப்பேன், அதை நீ தப்பாக நினச்சா நான் என்ன காவேரி பண்ண முடியும், நீ தானே கூப்பிட்டுன்னு வந்த, அந்த அவளை எப்படியாவது நல்லாக்கி அவங்க குடும்பத்துக்கூட்டியே விட்டுடணுன்ட்டு தான் நான் இவ்வளவும் பாடுபடுறேன், எப்போவுமே நீ மட்டும்தான் காவேரி எனக்கு விஜய்.